ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. நாளைய தினம் மிக அற்புதமான தினம், ஆடி வெள்ளிக்கிழமை. அதாவது ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை பிரதோஷ தினத்தோடு சேர்ந்து வருகிறது. வெள்ளிக்கிழமை என்றாலே அன்னை மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உரிய தினம். இந்த நாளில் வரக்கூடிய பிரதேசம் ரொம்ப விசேஷமான பிரதோஷம். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் நிதி நெருக்கடியிலிருந்து விடுபடலாம். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் இந்த தினத்தில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று நாம் வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்ங்க. வெள்ளிக்கிழமையில் தான் அன்னை மகாலட்சுமி சிவபெருமானை வழிபாடு செய்து நிதி தேவதை என்ற பட்டத்தை பெற்றார். நிதிகளுக்கெல்லாம் அரசியாக திகழ்ந்தார். வெள்ளிக்கிழமையில் நாமும் சிவபெருமானை வழிபாடு செய்தால் சகல விதமான வரங்களையும் பெறலாம், ஐஸ்வர்யங்களையும் பெறலாம்ங்க. ஒவ்வொரு நாளிலையும் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. திங்கட்கிழமை பிரதோஷத்தை சோமாவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தினத்தில் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்தால் மன சஞ்சலங்களிலிருந்து விடுபடலாம். செவ்வாய் பிரதோஷத்தை அங்ககர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் நொடியிலிருந்து உடல் பிணியிலிருந்து விடுபடலாம். புதன் பிரதோஷத்தை புத பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷத்தில் சிவபெருமானை நாம் வழிபாடு செய்தால் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். குபேர பிரதோஷத்தை வியாழக்கிழமையில் வரக்கூடிய பிரதோ பிரதோஷத்தை குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்தால் தீராத கஷ்டமும் தீரும், சகல விதமான ஐஸ்வர்யமும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை பிரதோஷம் அன்னை மகாலட்சுமி வழிபாடு செய்த தினத்தோடு சேர்ந்து வர்றதால இந்த பிரதோஷம் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்குங்க. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் நீங்குவதற்கு அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம். இந்த தினத்தில் சிவபெருமானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சிவனாலயத்திலிருந்து சொல்லி வழிபாடு செய்வது சிறப்பு. சிவபெருமான் ஆலயத்திற்கே போக முடியல அப்படின்னாலும் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே உங்களால் முடிந்தவரை இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறையோ ஐந்து முறையோ பதினோரு முறையோ சொல்லி சிவபெருமானையும் அன்னை பார்வதி தேவியையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்தால் நிச்சயமாக கைமீது பலன் கிடைக்குங்க. மந்திரங்களில் தலைச்சிறந்த மந்திரம் காயத்ரி மந்திரம். மந்திரங்களுக்கெல்லாம் மூத்த மந்திரம், தாயாக விளங்கக்கூடிய மந்திரம் காயத்ரி மந்திரம் என்பது ஆன்றோர் வாக்கு. காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே கோடி புண்ணியம் கிடைக்கும். நாம் ஐந்து முறை, ஏழு முறை, பதினோரு முறை இந்த முறையில் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்தால் மிக நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த திதியில், அதாவது பிரதோஷ வேளையில் சொல்கிறப்ப இன்னும் சிறப்பான பலனை பெறலாம். ஓம் திரியம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சயாய தீமகி தன்னோ பரமசிவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை குறைந்தது ஒரு மூன்று முறையாவது சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. காயத்ரி மந்திரம் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்தால் கை மீது பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.